உங்கள் தாமஸ் எல்லாம் பண்ணுறீங்க. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பேட்டரி சர்வீஸ் பண்ண போகிறோம். வாங்க, பியூர் பேட்டரி ஷோரூம் வந்து ஏகப்பட்ட பேட்டரி வந்திருக்கு. பேர் சர்வீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டு பேட்டரி பியூர் பேட்டரி சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கோம். பாருங்கள், உங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணாலும் மறக்காம சர்வீஸ் பண்ண அனுப்புங்க. தாமஸ் பேட்டரி ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த பேட்டரி சர்வீஸ் பண்ணி பேலன்சிங் ஆகிட்டு சார்ஜ் ஏறிட்டு இருக்கு ஓகேங்களா? மற்றபடி ஏகப்பட்ட பேட்டரி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த பியூர் பேட்டரி ஒன்று ரெடி ஆயிடுச்சு ஓகேங்களா? இன்னும் ஏகப்பட்ட பேட்டரி இருக்குது, எல்லாம் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? நீட்டாக பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராப்பு எல்லாம் சுத்தமாக டெத்து. அதனால் உங்களுக்கு எல்லா பேட்டரி பண்ணிக்கலாம் கைஸ். மறக்காமல் தாமஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த ரிவ்யூ வந்துட்டு இருக்கும். இந்த பேட்டரி பூரா சீரிஸ் ஃபால்ட்டு. பார்த்தீங்கன்னா மெழுகு உங்களுக்கு இருக்கிறனால இது எடுக்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் வெளியே எடுக்க முடியாது. நம்ம பார்த்தீங்கன்னா கட்டிங் மட்டும் தான் எடுப்போம். பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணி பாக்ஸ் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்படி கட் பண்ணி எடுத்தோம் ஓகேங்களா? கட் பண்ணி எடுத்தோம். திருப்பி பாக்ஸ் வெல்டிங் அடிச்சு போட்டு கொடுத்துருவோம் ஓகேங்களா? உங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணால் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். மொத்தம் 1 2 3 4 5 பேட்டரி சர்வீஸ் வந்துருக்கு. அதான் 5, இங்கே ஒரு பேட்டரி 1 6 6 மொத்தம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன எங்களுக்கு ஏகப்பட்ட பேட்டரி கிடக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா 6, தென் ஓகேனுவா 7 8 9 10 11 12 ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 4 பேட்டரி கூட கிடக்குது. இன்னும் அந்த பக்கம் சந்தில் கிடக்குது ஏகப்பட்ட பேட்டரி ஓகேங்களா? அதனால் எல்லாமே சர்வீஸ் பண்ணோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக நர்ஸாக பிரித்து அடிக்க போகிறோம். பிரித்து அடிக்கிறத பிரித்து பிரித்து போட்டிருக்கலாம். நல்லா பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் ஓகேங்களா? இந்த இது பூரா பிரித்து வச்சுருக்கோம். இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அதான் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நர்ஸாக பிரித்து வச்சுருக்கோம் ஓகேங்களா? பிரித்து அப்புறமேட்டு ஒவ்வொரு செல்லாக செக் பண்ணி வோல்டேஜ் செக் பண்ணி போடுவோம், பண்ணிக்கலாம் ஓகேங்களா? உங்கள் பேட்டரி மறக்காம நம்ம தாமஸ் பேட்டரி கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடியில் இருக்குது, அனுப்பிச்சி விடுங்க ஓகேங்களா? இப்போ நம்ம பாக்ஸை கட் பண்ணிகிட்டே எடுக்க போகிறோம். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, ஒரு பேட்டரி மட்டும் கட் பண்ணி எடுத்து காட்டுறேன். மீதியெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சேம் அதே இதே தான் உங்களுக்கு பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்பர் வேணால் கீழே வரும், கால் பண்ணுங்கள். உங்கள் பேட்டரி இல்லை எக்ஸல் கன்வர்ஸ் பண்ணால் சொல்லுங்கள். எக்ஸல் உங்கள் பழைய எக்ஸலை டிவிஸாக இல்லை டிவிஸ் எக்ஸலை பேட்டரி வண்டியை மாற்றிக்கலாம். நீட்டாக மாற்றி ஜம்முன்னு பண்ணிக்கலாம். பல்சர்லேருந்து எல்லாமே எல்லா வண்டியும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து மாருதி 800 பண்ண போகிறோம். அப்படியே ஸ்கார்பியோ ஒவ்வொரு வண்டியாக பண்ண போகிறோங்க ஓகேங்களா? அப்படியே கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. இப்போ வாங்க நம்ம கட் பண்ணுவோம் பேட்டரியை.
காசேதான் கடவுளப்பா.
கைஸ் பார்த்து நம்ம கட் பண்ணிட்டோம் ஓகேங்களா? பாக்ஸ் கட் பண்ணியாச்சு. வாங்க எடுப்போம். lithium பேட்டரி வெளியே எடுப்போம். பார்த்தீங்கன்னா pure battery service centre Thomas battery works ஓகேங்களா? சரிங்க, உங்களுக்கு பிரிச்சாச்சு, அவ்வளோதான். அப்படியே வெளியே பேட்டரி வந்துருங்க. ஒரே உங்களுக்கு பால்கோவா மாதிரி இருக்கும், ஆனால் பால்கோவாவில் மெழுகு மாதிரி வரும் ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே எடுத்துடலாம். அப்படியே வெளியே எடுத்தீங்கன்னா வந்துருங்க.
அவ்வளோதான் கைஸ், இவ்வளோதான். ஓகேங்களா? இதுக்குள்ள உங்களுக்கு சீட் இருக்கும். சீட் எடுத்துட்டு இது பார்த்தீங்கன்னா சீரிஸ் டேமேஜ். சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, செல்ஃப் மாதிரி இருக்கு. சீரிஸ் இந்த சீரிஸ் அவுட்டு, இது அவுட்டு. செல்ஃப் பார்த்தீங்கன்னா உருகி இருக்கு பாருங்க, மெல்ட் ஆயிருக்கு. அப்படிங்கிற அவுட்டு இந்த பேட்டரி. அதனால நம்ம சர்வீஸ் பண்ணி பார்ப்போம், முடிஞ்சாலும் சீரிஸ் மாற்றி போகலாம். ஓகே ஆச்சுன்னா ரெடி பண்ணிக்கலாம்னு விட்றாங்க. உங்க பேட்டரியும் இந்த நிலைமையில் இருந்துச்சுன்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரிஸ் டேமேஜ் பாதி இது அவுட் ஆகுது. உங்களுக்கு எல்லாம் ஃபிட்டிங் முடிச்சுட்டு சர்வீஸ் பண்றது மறக்காம உங்களுக்கு வீடியோ வரும். வீடியோ இருக்க ஆள் இல்லைங்க, சரியா எடுத்து போட முடியல. ஓகேங்களா? மறக்காம நம்பர் மட்டும் லோட் பண்ணி வச்சுக்கோங்க, கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோக்கு ஆளை போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சாச்சு. இப்போ ரெண்டா போகிறோம். இப்போ ரெண்டா போடுந்தாச்சு, அவ்வளோதான். குழந்தைங்கன்னா வச்சுக்கோங்க, உடஞ்சிரும். அவ்வளோதான் கைஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரீஸ் சுத்தமாக டவுன், இந்த பேட்டரி சுத்தமாக அவுட்டு. அப்படிங்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இது நம்ம அதிலே தெரிஞ்சிடும். இப்போ வாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பீர் பேட்டரி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரே ஒரு சீரிஸ் டேமேஜ், இது நல்லா இருக்கு. இதை பிரிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்க பேட்டரி என்ன கண்டிஷன், 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் கூட ஆஃப் ஆகுதுன்னு சொல்லுங்க, சர்வீஸ் பண்ணிங்க. thamos battery house. ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போ அடுத்து இதை வெட்டி அடிக்க போகிறோம். அப்படியே ஒவ்வொன்றும் வெட்டி வெட்டி எடுத்து சர்வீஸ் பண்ண போகிறோம். அப்படியே காட்டு டைம் போவோம். ஓகேங்களா? இது மாதிரி தான் வெட்டி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பாட்டியும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோங்களா? சின்ன குழந்தைங்களுக்கு குட்டி வண்டி ஆழ்த்தி போட்டுறது, எக்ஸல் மோட்டர் இருந்து எல்லாமே டிராவல்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்களா? lithium பேட்டரி ஓடுத்து ப்ராஜெக்ட் பண்ற lithium பேட்டரி தேவைப்படும். அங்கே இருக்கிற கேளுங்க, வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நான் கேட்டு யாரும் தரல, இப்போ நான் தரேன். ஓகேங்களா? வாங்கிக்கோங்க. பார்த்து யூஸ் பண்ணோம். தீ பிடிச்சதுன்னா ஆலையை முடிச்சு விட்ருவாப்புல லித்தியம். ஓகேங்களா? அதனால பார்த்து யூஸ் பண்ணுங்க. அவ்வளோங்க. நம்ம சர்வீஸ் இப்போ பண்ண போகிறோம். அடுத்து ஆப்பில் சர்வீஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த பேனர்லாம் கடை பார்த்து இப்போ ஓப்பன் பண்ணிருக்கோம். பேனர்லாம் மாட்டி ஹை லெவலில் கொண்டு போக போகிறோம். அதனால மறக்காம உங்க சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற பார்த்துருப்பீங்க, பிரிச்சாச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம சர்வீஸ் பண்ணி பேலன்சிங் பண்ணும்போது எல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. வீடியோ முடிச்சுக்கலாம்.